அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவலர் மா வரதராசன். பாட்டை பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம ஒரு அருமையான பாடலை பற்றி வரிக்கு வரி அலசி ஆராய்ந்து வியக்க போறோம், சுவைக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சங்க காலத்துல தலைவனும் தலைவியும் அவர்கள் செய்த காதலை பற்றி, அந்த காதலில் அவர்களுக்கு ஏற்படுகின்ற ஊடல், கூடல், பிரிவு, அலர் தூற்றுதல் போன்ற எல்லா விதமான செய்திகளையும் நாம சங்க இலக்கியத்துல படிச்சிருப்போம். தமிழ் திரைப்படங்கள்ல தலைவனும் தலைவியும் தங்கள் காதல் மனத்தை திறந்து காட்டுவது போல, தங்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வடித்து காட்டுவது போலத்தான் அந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கும். ஆனா முதன் முதல்லா ஒரு பாடல் தன்னுடைய காதலன் தன்னை பிரிந்து விட்டால் அவள் எப்படியெல்லாம் துன்பப்படுவாள் என்பதை தன் காதலனுக்கு ஒரு கடிதம் எழுதுவது போல காதலி பாடுவதாக அமைந்திருக்கின்ற ஒரு பாடல் முதன் முதலாக இந்த பாடல்ல தான் உருவாச்சு. நான் நோய்வாய்ப்பட்டா நீ எப்படி துடிச்சிருப்ப, நான் பிரிஞ்சிருந்தா நீ எப்படி கண்ணீர் வடிப்ப அப்படிங்கிறத நான் கண்ணால பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜுரம் வந்த மாதிரி நடிச்சேன் அப்படின்னு தலைவன் சொல்லுவாரு. உடனே தலைவி பிரிவை பத்தி எல்லாம் சொல்லாதீங்க, என்னால தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே நான் பிரிஞ்சிருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு தலைவன் கேட்பாரு. என்ன செய்வேன், என்னுடைய துன்பத்தை விலக்கி ஒரு கடிதம் எழுதி உங்களை சீக்கிரமா வர மாதிரி ஒரு கடிதம் எழுதுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி காதலனுக்கு அவன் பிரிந்ததனால் ஏற்பட்ட துன்பத்தை விலக்கி ஒரு கடிதம் எழுதுவது போல அமைந்தது இந்த பாடல். இந்த பாடலை எழுதியவர் கவியரசர் Kannadasan. பாடலுக்கு இசை டி கோவர்தனன். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் Kairasi என்ற படம். இந்த படத்தில் ஜெமினி கணேசனும் சரோஜ தேவியும் நடித்திருப்பார்கள். மனதை மயிலிறகால் வருடுவது போன்ற மென்மையாக அமைந்த இந்த காதல் பாடலை இன்றைக்கு மட்டுமல்லாமல் இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்து கேட்டாலும் மிகவும் இனிமையான விளங்குகின்ற இந்த பாடல் இதுதான்.
Anbulla atthan vanakkam.
அன்புள்ள அத்தான் வணக்கம் என்று ஒரு கடிதம் தொடங்குவது போல மிக இயல்பாக தொடங்கும் முதல் வரி. அந்த முதல் வரியின் பல்லவியில் ஆயிழை என்ற ஒரு அழகிய சொல்லை கவியரசர் Kannadasan பயன்படுத்தி இருப்பார். ஆய் என்று சொன்னால் கூர்மையான வாளை போன்றது என்ற பொருள். அதுபோல அழகான கூர்மையான கண்களை உடையவள் அப்படிங்கிற பொருள்ல ஆய் என்ற அந்த சொல் விளங்கும். இழை அப்படின்னு சொன்னா பொன் நகைகளை அணிந்தவள் என்று பெயர். அழகிய பொன்னகைகளை அணிந்த ஒரு பெண் என்பதை ஒரே ஒரு சொல்ல மிக அழகான சங்க இலக்கிய சொல்ல பயன்படுத்தியிருப்பாரு. ஆயிழை உங்கள் மேல் காதல் கொண்டாள் என்று அனு பல்லவி முடியும்.
உங்கள் ஆயிழை கொண்டாள் மயக்கம்.
தென்னவர் என்றால் பாண்டிய மன்னர்களை குறிக்கும். தென்னவர் ஆகிய பாண்டியர்களுக்கு புகழை கொடுத்தது அவர்கள் கையில் இருக்கின்ற வாள். அதாவது அவர்களுக்கு புகழை தேடி தந்தது போர்கள் என்று சொன்னால் அந்த போர்களுக்கு வெற்றியை ஈட்டி தந்தது அவர்கள் கையில் இருக்கின்ற வாள் என்பதனால் அந்த வாளுக்கு திரு என்ற அடைமொழியை சேர்த்து அந்த வாளை போன்ற கூர்மையுடைய கண்களை உவமையாக்கி அந்த கண்களில் இல்லை உறக்கம் என்று ஊமையிலேயே ஊர்வலம் நடத்தியிருப்பார் கவியரசர்.
தென்னவர் கையிருக்கும் திருவாளை இருக்கும் கண்ணிருந்தும் இல்லை உறக்கம்.
காதலின் துன்பத்தில் வீழ்ந்து கிடக்கின்ற காதலனுக்கும் காதலிக்கும் அந்த மாலை பொழுது ஒரு கொடுமையான துன்பத்தை தருவதாக அமைந்தது என்பது அனுபவ உண்மை. அந்த மாலை பொழுதினுடைய கருவிகளாக, அதாவது போர் கருவிகளாக வெண்ணிலவின் ஒளியும் காற்றின் மென்மையும் சொல்லப்படுகிறது. எனவே மாலை பொழுதுல நில ஒளியும் காற்றின் மென்மையும் இவளை கொல்லுதான், படைக்கலமாக கொல்லுதான். ஆனால் அப்படி கொல்லுகின்ற அந்த படைக்கலமே சீக்கிரமா காதலன் வந்துருவார் அப்படின்ற செய்தியும் சொல்லுது.
மாலை பொழுது வந்து படை போல கொல்லும், வருவார் வருவார் என்று.
இவ்வாறு காதலின் வருகையை சொல்லாமல் சொல்லி அவளை மகிழ்விக்கின்ற அந்த படைக்கலங்கள் சொல்லிய அந்த வார்த்தையை கேட்டு இவளுடைய ஆளிலை போன்ற உடல் மகிழ்ச்சியில் துள்ளுதான். அப்படி மகிழ்ச்சியில் துள்ளுனாலும் கூட காதலின் வருகை மிக நீண்ட காலம் ஆகும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நிலைக்காம அந்தி மாலை பொழுது இவளுடைய பூ உடலை மிகவும் கொடுமையாக வாட்டுகிறதாம். ஆஹா, காதல் பிரிவின் துயரத்தை அழகான காதல் மொழியில் சங்க இலக்கிய மாந்தர்களின் காதல் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு இவ்வளவு எளிதான சொற்களால் மிக அழகாக வேறு யாரால் தர முடியும் கவியரசரை தவிர.
ஆலிலை போன்ற உடல் ஆசையில் துள்ளும் அந்தியிலே இயற்கை.
பருவம் பூத்து குலுங்குகின்ற இளம் பெண் நான் இங்கே இருக்கிறேன், நீ எங்கோ இருக்கிறாய். பருகி சுவைக்க என்னுடைய இதழ்கள் இருக்கின்றன, ஆனால் அவை எல்லாமே வீணாக இருக்கின்றன உன்னுடைய பிரிவால் என்று கூறும்போது சரோஜா தேவியினுடைய அந்த முகபாவமும் அவர்களுடைய உடல் மொழியும் மிக அழகாக இருக்கும் பார்ப்பதற்கு. அந்த பாடலை ஆஹ் பாடுகின்ற பி சுசீலாம்மாவின் குரலில் அந்த மென்மையும் காதலனுடைய அந்த குழைவையும் சேர்த்து கேட்கும் போது அந்த பாடலுடைய இனிமை நம்முடைய காதுகளில் ரீங்காரமிட்டுக் கொண்டே இருக்கும்.
பருவம் நிறைந்திருந்தும் எனக்கென்ன சுகமே, பருகும் இதழிரண்டு
இனியும் இந்த பிரிவை என்னால் தாங்க முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது, நீங்கள் சீக்கிரம் வர வேண்டும், உங்களை அணைத்து தழுவ வேண்டும் என்று தன்னுடைய ஏக்கத்தை அந்த பாடல் வரியில் மிக அழகாக சொல்லி இருப்பார் கவியரசர் Kannadasan.
அணைப்பதற்கில்லை கண்ணா, இனி நான் பொறுப்பதற்கில்லை.
இவ்வளவு விரிவாக காதல் பிரிவின் துன்பத்தை தலைவி சொல்லிக் கொண்டே வந்தாலும் கடைசியில் தலைவன் கேட்பான், இவ்வளவு நீ எழுதியும் கூட நான் வரவில்லை என்றால் என்று கேட்பான். இந்த ஒரு பாடலில் தான் கவியரசர் Kannadasan தான் ஒரு கவியரசர் என்பதை மிக அழகாக நிரூபித்திருப்பார். இந்த பாடலின் தொடக்கத்தில் காதல், இன்பம், பிரிவு, துன்பம், ஊடல் என்று எல்லாவற்றையும் காட்டிக்கொண்டே வந்தவர் இப்போது காதலன் கேட்ட இந்த கேள்விக்கு விடை சொல்லும் பொழுது ஊரார் அலர் தூற்றுகின்ற அந்த சங்க இலக்கிய நிகழ்வுகளையும் மிக அழகாக சொல்லி இருப்பார். காதலிடம் கேட்ட கேள்விக்கு காதலி பதில் சொல்வார்.
பொன்மணி மேகலை பூமியில் வீழும் புலம்பும் சிலம்பிரண்டும்.
பிரிந்த காதலன் மீண்டும் வராமல் இருந்தால், நீண்ட காலம் பிடித்தால் என்ன ஆகும்? காதலி அதனால் ஏமாற்றத்திற்கு உள்ளாவாள், வருத்தத்திற்கு உள்ளாவாள். அவளால் சரியாக உண்ண முடியாது, சரியாக உறங்க முடியாது. அதனால் அவளுடைய உடல் மெலிந்து போகும். அவளுடைய உடல் மெலிந்து போனால் அவள் இடுப்பில் கட்டி இருக்கின்ற அந்த மேகலை ஆகிய அந்த ஆபரணம் கழன்று கீழே விழும் அளவிற்கு அவர் மெலிந்து விடுவாள். அவளுடைய கால்களும் மெலிந்து போவதனால் அவளுடைய கால் கொலுசுகளும் கழன்று விழும். கைகளும் மெலிந்து போவதனால் அவளுடைய கை வளையல்களும் கழன்று விழும். இப்படி இவளுடைய நிலையை பார்த்து பரிதாபப்படுகின்ற ஊரார் இவள் படுகின்ற இந்த பாட்டை பார்த்து கூடமா அவனுக்கு அந்த மனம் இறங்கவில்லை என்று உன்னைத்தான் ஊரார் அலர்தூற்றுவார்கள், உன்னைத்தான் ஊரார் குறை சொல்வார்கள் என்று அழகாக அந்த காதலனுக்கு பதில் சொல்லுகின்ற விதத்தில் ஊரார் அலர்தூற்றுவதையும் எடுத்து சொல்லுகின்ற விதத்தில் அந்த பாடல் வரிகள் அமைந்திருக்கும்.
காண்பவர் உங்களைத்தான் பழி சொல்ல நேரும்.
இந்த அலர்தூற்றுகின்ற இந்த பதிலை சொல்லும் பொழுது சரோஜ தேவியினுடைய முகம் சோகத்தில் எப்படி இருக்க வேண்டுமோ அது போல சோகத்திலும், அதே போல் பாடலை தொடங்கும் பொழுது பாடலை பாடிக்கொண்டு வருகின்ற பொழுதும் இன்பத்தில் இருக்கும் பொழுது மனம் எப்படி இருக்க வேண்டும், முகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவருடைய முகம் அழகாக அந்த மலர்ச்சியாக இருப்பதையும் சட்டென்று மாற்றிக்கொள்ளுகின்ற அந்த சுபாவத்தில் மிக அழகாக நடிப்பில் நம்ம எல்லாம் ஈர்த்திருப்பார் சரோஜ தேவி.
நேரும். Anbulla atthan vanakkam.
இப்படி தன்னுடைய துரு துரு நடிப்பால் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களை ஈர்த்திருந்த சரோஜதேவி அம்மையார் இன்று காலமானார் என்ற செய்தி நம்ம எல்லாம் ஆழ்ந்த வருத்தத்திற்கு உள்ளாக்குகிறது. அம்மையார் இன்று இல்லை என்றாலும் கூட தமிழ் திரையுலகம் இருக்கும் வரை பழைய படங்களையும் பழைய பாடல்களையும் ரசிகர்கள் ரசிக்கும் வரை அவருடைய புகழும் அவருடைய முகமும் என்றும் நினைவில் நிற்கும் என்பதை நாம் மறுக்க முடியாத உண்மை. இந்த வீடியோ பத்தி உங்க மனசுல இருக்கிற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேற ஒரு பாடலோட சந்திக்கலாம். வணக்கம்.